இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். கத்திரிக்காவை இந்த மாதிரி வெட்டி வச்சிடணும். கழுவி தொடச்சி வெட்டி வச்சிடணும். மல்லிப்பொடி, ஒயிட் பெப்பர் பொடி, வெள்ளை நல்ல மிளகு பொடி யூஸ் பண்ணலாம். கரம் மசாலா, தேவையான உப்பு சொன்னோம், கொஞ்சமாக காஷ்மீரி, கொஞ்சமாக ஆயில். கத்திரிக்காய் எடுத்து நிமிஷம் இண்டிகேட்டு அப்புறம் பொரிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் பொரிக்க போகிறோம். ஆயில் இன்றைக்கி கனோலா, பியூர் கனோலா ஆயில் தான் யூஸ் பண்ணேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். அதிகம் எண்ணெய் குடிக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிச் இன் ஒமேகா 3. ஆர்டர் பண்ணி வாங்கலாம். நீங்கள் நூனில் ஆர்டர் பண்ணலாம், லூலூவில் வாங்கலாம், எல்லா இடம் கிடைக்கும். கம்மியாக போடுங்க பிள்ளைகளுக்கு. இன்றைக்கி காஷ்மீரி சில்லி தான் யூஸ் பண்ணியிருக்கலாம். கையில் 5 விரல் மாதிரியே கத்திரிக்காய் ஃபிங்கர் ஃப்ரை போடலாம். வந்தாச்சு, எடுத்துடலாம். பெரிய கத்திரிக்காய் தான் வாங்கணும். சும்மாவே சாப்பிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுத்து அனுப்புங்க. மட்டன் எல்லாம் இல்லாதனால இந்த மாதிரி கத்திரிக்காய் பொரித்து ஆளுக்கு 3 பீஸ் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நிறைவாக இருக்கும். பண்ணி பாருங்கள். ருசியும் அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கும். கத்திரிக்காவாக இவ்வளோ ருசின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இது ஒன்று கொஞ்சம் உடஞ்சிட்டு, நான் நீளத்தில் அங்கே தும்பு வரும் நுனி வரையும் வெட்டிட்டேன். அதனால் நீங்கள் அப்படி வெட்டாதீங்க. கத்திரிக்காய் ஃப்ரை ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு, ஆஃபீஸுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம். மட்டன் சிக்கன் இல்லாத நாளைக்கு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். வாட்ச் ஃபுல் வீடியோ Kathija's Cookbook யூடியூப்லவே கிளிக் பண்ணி பார்த்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all.